மூட்டுக்கள் வந்து 35 வயசு 40 வயசுலாம் தேய்மானம் ஆகிறதில்ல. வெயிட் அதிகமாக இருக்காங்க, அதனால் முழங்கால் வலினா கழுத்து பகுதியில் வலி ஏற்படுத்தும், தலைப்பகுதி வலி போகும், நம்மளுடைய ரெண்டு கைகளுக்கு வலி ஊடுருவி வரும். முதுகு பகுதியில் வலி வந்துன்னா ஒன்று அந்த பகுதியில் வலி இருக்கும், இல்லைனா அந்த பகுதியில் அப்படியே பரவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலில் இறங்க ஆரம்பிக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா காலினுடைய கட்டை விரல் வரைக்குமே வலி வரும். நம்ம கொடுக்கக்கூடிய ஃபாஸ்டிங், கொடுக்கக்கூடிய மசாஜ், மூலிகை ஒத்தடம், எக்ஸசைஸ், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ். வலின்னு வரும்போது ஒரு வாரம் 10 நாளில் நமக்கு சரியாயிடணும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு நம்ம வலி மாத்திரைகள் மட்டும்தான் அதுக்கு சரியானதாக இருக்குமே தவிர இயற்கை மருத்துவம் இல்லை. 35 வயசு 40 வயசு உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய பேர் அவதிப்பட்டு இருக்காங்க. இன்றைக்கி பெரும்பாலும் நம்ம எதில் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி, முதுகு தண்டுவட பிரச்சனை. இது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இது யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு 70 வயசு இருக்கவங்களுக்கு கிடையாதுங்க. 35 வயசு 40 வயசு உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய பேர் அவதிப்பட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டுகள் தேஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் மூட்டுகள் தேயலிங்க. ஆரம்ப காலகட்டத்தில் தசைகளுடைய அளவுக்கு அதிகமான தளர்வுனாலையும் தசைகளுடைய அளவுக்கு அதிகமான இறுக்கத்தினாலையும் இந்த பிரச்சனை வருது. அப்போ நம்ம அந்த கோர் மசில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தசைகளை சரியான அதனுடைய டென்சிட்டியில் வச்சிட்டோம்னாவே போதும், அந்த மூட்டு வலியிலேருந்து நம்ம வெளியே கொண்டு வந்துட முடியும். இதுதான் உண்மைங்க. மூட்டுகள் வந்து 35 வயசு 40 வயசுலாம் தேய்மானம் ஆகிறதில்ல. எப்போ ஆஸ்டியோபோரோசிஸ் ஆகுதோ அப்போ தான் எலும்புகள் தேய்மானம் ஆரம்பிக்கும். அதுக்கான காலகட்டம் பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே. பட் அதுவுமே நம்ம தசைகளை சரிப்படுத்தும் போது சரிப்படுத்த முடியும். அதுதான் உண்மை. இயற்கை மருத்துவம் வந்து உடலினுடைய எடையை வந்து பிஎம்ஐ, நார்மல் பிஎம்ஐ பார்க்கறது மூலியமா முழங்கால் வலி சரிப்படுத்த முடியும். ஒரு பேஷண்ட்டுக்கு வெயிட் அதிகமாக இருக்காங்க, அதனால முழங்கால் வலினா அப்போ நம்ம அந்த வெயிட் குறைக்க தான் பார்க்கணுமே தவிர வெயிட்டை குறைச்சாதான் வலியை சரிப்படுத்த முடியும். வெயிட்டை குறைக்காம நம்ம காலை முழங்கால் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அங்கே ரிசல்ட் எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா அடிப்படையாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு நீ ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் அதுக்குரிய மூலிகை ஒத்தடம், அதுக்குரிய மசாஜ் இதெல்லாம் கொடுக்கும்போது முழங்கால் வலியிலிருந்து முதுகு வலியிலிருந்து நம்ம பேஷண்ட்டை வெளியே கொண்டு வந்துட முடியும். இயற்கை மருத்துவம் வந்து பல்வேறு இயற்கை சிகிச்சைகள் மூலிமா இதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. ஆரம்ப காலகட்ட வலி, முழங்கால் வலி, முதுகு தண்டு வர பிரச்சனைக்கு முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய டீடாக்ஸ். அந்த டீடாக்ஸ் பண்ணிட்டு அதுக்குரிய அந்த ஜாயிண்ட்டுக்குரிய கோர் மசில்ஸை நம்ம எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணாவே போதும், நம்ம அந்த வலியிலேருந்து எளிமையாக வந்துக்க முடியும். நிறைய பேஷண்ட் நம்ம பார்த்துருக்கோம், கால் வளைஞ்சிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா கால் ஒரு நாளில் வளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பல நாட்களாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளைஞ்சிருக்கும். நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, டிரான்ஸ்ஃபார்ம். அந்த கம்பம் பாருங்க, ஸ்ட்ரைட்டாக நிற்கும். காரணம் இந்த சைடில் வர ஒயர்னுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த சைடில் இருக்க ஒயர்னுடைய ஸ்ட்ரென்த்தும் ஒரே ஈக்குவலாக இருக்கும். அப்போ கம்பம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சைடு கம்பி வந்து நல்லா டைட்டாக இழுத்துருக்கு, ஒரு சைடு லூஸ் ஆகுது அப்படிங்கும்போது என்னாங்க, கம்பம் வளைய ஆரம்பிக்கும். கம்பம் வளையாகும் போது பேலன்ஸ் போயிடும். அதே போல தான் முழங்காலும் ஒரு சைடு உள்ள மசில்ஸ் வந்து இறுக்கமாகவும் ஆப்போசிட்டில் மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகும்போது, லூஸ் ஆகும்போது கால் வளைய ஆரம்பிக்குது. அப்போ நம்ம இனிஷியலாக என்ன பண்ணுறோம், அந்த கோர் மசில்ஸில் ஈக்குவலாக ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம். ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது ஆரம்ப காலகட்ட நிலையில் காலை வளையாமல் பார்த்துக்க முடியும். முதுகு வலி பார்த்தீங்கன்னா இயல்பாகவே மூட்டுக்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தேய்மானம் இருக்கும். அப்போ முதுகு தண்டுவலில் முக்கியமாக எங்கே தேய்மானம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கழுத்து பகுதி, இன்னொன்று அடி முதுகு பகுதி. அந்த கழுத்து பகுதியில் வரக்கூடிய தேய்மானம் வந்து கழுத்து பகுதியில் வலி ஏற்படுத்தும், தலைப்பகுதி வலி போகும், நம்மளுடைய ரெண்டு கைகளுக்கு வலி ஊடுருவி வரும். முதுகு பகுதியில் வலி வந்துன்னா ஒன்று அந்த பகுதியில் வலி இருக்கும், இல்லைன்னா அந்த பகுதியில் அப்படியே பரவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலில் இறங்க ஆரம்பிக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா காலினுடைய கட்டை விரல் வரைக்குமே வலி வரும். இங்கே எங்கே பிரச்சனை வருதுன்னா அந்த ரெண்டு எலும்புகளுக்கு நடுவில் இருக்கிற நரம்பு நசுக்கப்படும் பொழுது தான் அங்கே வலி வர ஆரம்பிக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம். ரெண்டாவது அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் பார்க்குறோம். இப்போ ரொம்ப வயிறு பெல்லியாக இருக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தண்டோட பின்னாடி வளைஞ்சிருக்கும். ஸோ அப்போ அதை குறைக்கிறதுக்கு என்ன வழி, வெயிட் அதிகமாக இருக்காங்கன்னா அதை குறைக்கிறதுக்கு என்ன வழி, அந்த பிரச்சனையுடைய காசை கண்டுபிடிச்சி அதுக்குரிய சிகிச்சைகள் கொடுக்கும்போது 50% வெளியே கொண்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு வந்த வலிக்கு இயற்கை மருத்துவ முறையில் நம்ம கொடுக்கக்கூடிய ஃபாஸ்டிங், கொடுக்கக்கூடிய மசாஜ், மூலிகை ஒத்தடம், எக்ஸசைஸ், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், அந்த கோர் மசில்ஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணும்பொழுது முழு வலியை படிப்படியாக குறைச்சி அதிகபட்சம் ஒரு 3 to 6 மாதத்தில் வலி இல்லாமல் கொண்டு வர முடியும். எல்லா நோயுமே பார்த்திங்கன்னா ஒரு கடலில் போட்டிருக்கிற ஐஸ் பார் மாதிரி, கடலில் மிகப்பெரிய ஐஸ் பார் போட்டோம்னா 10% தான் மேலே தெரியும், 90% பார்த்திங்கன்னா அடியில் இருக்கும். நாம் நினைப்போம் ஐஸ் கட்டி வந்து அந்த 10% இருக்குன்னு. நோயும் அப்படிதாங்க. நம்ம நோய் என்னைக்கு வெளிப்படுதோ அதுதான் நம்ம நோயினே நினச்சிக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி 90% உள்ள டெவலப் ஆகிருக்கும், அதுக்கு ஒரு காலகட்டம் எடுத்திருக்கும். அதே போல் தான் நோயிலேருந்து வெளியே வர்றதுக்கும் அதே காலகட்டம் நமக்கு தேவைப்படும். அந்த பொறுமையும் அந்த சகிப்புத்தன்மையும் நம்ம இருக்கும் பொழுது தான் அந்த நோயிலேருந்து நம்ம முற்றிலும் வெளியே வர முடியும். பல பேஷண்ட்டுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குன்னா, வலின்னு வரும்போது ஒரு வாரம் 10 நாளில் நமக்கு சரியாயிடணும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு நம்ம வலி மாத்திரைகள் மட்டும்தான் அதுக்கு சரியானதாக இருக்குமே தவிர இயற்கை மருத்துவமனையில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் பொழுது வலி வந்த காலகட்டம் அளவுக்கு வலி போகிறதுக்கும் ஒரு காலம் தேவை. அந்த சகிப்புத்தன்மை அந்த பொறுமையும் இருந்தால் போதும், கண்டிப்பாக நம்ம வலியிலேருந்து முற்றிலும் வெளிவர முடியும். நன்றி.